பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். தினந்தோறும் அதிகாலையில் பல்வேறு கடற்கரையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்னென்ன மீன்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்மளோட பீரிச் உறவுகளுக்காக சுமார் முப்பத்தஞ்சு வெரைட்டி ஃபிஷஸ் எடுத்திருக்கோம். அது என்னென்ன மீன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுறா வந்திருக்கு. சுமார் பதினஞ்சு கிலோ சைஸ் பெரிய சுறா எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அதோட துண்டு தான் போட்டிருக்கோம். மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா வந்திருக்குது, மஞ்சவால் நெடுவா, அதோட துண்டும் போட்டிருக்கோம். இந்த ரெண்டு மீனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டாரு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ்ஸாக கொடுக்கலாம். தேவைப்பட்டால் ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவாரா வந்திருக்குது. இதை சங்கரானே சொல்லுவாங்க, மசம்னே சொல்லுவாங்க. மீனை பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சிலா வந்திருக்குது. இதை கடல் கரும்பு மோதை அப்படின்லாம் சொல்லுவாங்க. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தாலே தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெலை மீனில் பெரிய சைஸ் வந்திருக்கு, நானூறு கிராம் ஐநூறு கிராம் அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நடுவாயில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன் நெய் மீனில் ஃபுல் மீனாக போட்டிருக்கோம். அரை கிலோ முக்கால் கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேமீனில் சேமீன் வந்திருக்கு. அதுவுமே ஃபுல் மீனாக போட்டிருக்கோம். ஒரு கிலோ ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. மீனை பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தூசி பாறை வந்திருக்குது. இதை கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்க. இதுலேயும் முழு மீனாக போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன் சுறா வந்திருக்குது. ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ சைஸ் மீன் எல்லாமே வந்திருக்கு. மீனை பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. குவான்டிட்டி கம்மியாக தான் வந்திருக்கு. அதனால் தேவைப்பட்டவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை குட்டி வந்திருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் ஐநூறு கிராம் அந்த சைஸில் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறமா துப்பு வாழை எடுத்திருக்கோம். அதுமாதிரி ரெண்டு பீஸ் தான் வந்திருக்கு. அதனால் தேவைப்பட்டவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு வாழை வந்திருக்குது, சாவான்னு சொல்லுவாங்க. இதுவுமே முக்கால் கிலோ ஒரு கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளாவல் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னார் எடுத்திருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோ முக்கால் கிலோ ஒரு கிலோ அந்த சைஸ்லலாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா குட்டி வந்திருக்குது. கிலோக்கு ரெண்டு நிற்கிற மாதிரிப்பட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஆல் எடுத்திருக்கோம், நல்ல ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர் ஆல். அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னார் எடுத்திருக்கோம். பெரிய சைஸ் சென்னார், கிலோக்கு நாலஞ்சு நிற்கிற மாட்ட சைஸ் தான் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்திலி எடுத்திருக்கோம், நல்ல ஃப்ரெஷ்ஷான கோணத்திலி. கோணத்திலி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்கொழிச்சாலை எடுத்திருக்கோம். பெரிய சைஸ் கண்ணக்கொழிச்சாலை கிலோக்கு அஞ்சு தான் நிற்கும் உங்களுக்கு. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா எடுத்துருக்கோம். நல்ல பெரிய சைஸ் கனவா. கனவாய் பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில எடுத்துருக்கோம். கிலோக்கு அஞ்சு ஆறு நிற்கிற மாட்ட சைஸ் அயில. அயிலையுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொம்புக்காரல் வந்துருக்குது. நல்ல பெரிய சைஸ் கொம்புக்காரல் தான் எடுத்திருக்கோம். கிலோக்கு ஜஸ்ட் டுவெல் டு ஃபிஃப்டின் தான் நிற்கும். பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்மீன் குட்டி எடுத்திருக்கோம். கிலோக்கு ஆறு ஆறு ஏழு நிற்கிற மாட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறைக்குட்டி எடுத்திருக்கோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாஞ்சி வந்திருக்கு, கிலோவுக்கு அஞ்சாறு கிலோட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கையில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே நம்மளோட பீரிச் ஃபுட் கார்டன் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேக்டார் ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் புதுசாக பார்க்குற நண்பர்கள் எங்கள்கிட்ட ஃபிஷ் வாங்குறதுக்கு எங்களோட contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலார் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது போன்ற டெய்லி அப்டேட்களை தெரிஞ்சுக்கொள்ள எங்களோட பீரிச் ஃபிஷ் கார்னர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.